லக்னம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு லக்னாதிபதியும் முக்கியம். லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் பாவகிரகங்களாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட சேர்க்கை அல்லது பார்வை, ராகுடைய சேர்க்கை அல்லது பார்வை, தேய்பிறை சந்திரனோட சேர்க்கை அல்லது பார்வை, கேதுவுடைய சேர்க்கை அல்லது பார்வையில் இல்லாமல் இருந்தால் அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்ல வாழ்க்கை வாழ பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தாலும் கூட லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாதுங்கிறது பொது விதி. லக்னாதிபதி அந்த ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தாலும் கூட சில பேர் செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணங்கிறத சில விஷயத்தை உணர்வுபூர்வமாக அனுபவ ரீதியாக பார்க்கலாங்க. மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களோட லக்னாதிபதி புதன் ஆறாம் இடம் செவ்வாயோட வீட்டில் இருந்தால் மட்டுமே மறைவுன்னு எடுத்துங்க. எட்டாம் இடம் சனியோட வீடாக இருக்கிறனாலையும் பன்னெண்டாம் இடம் சுக்கிரனோட வீடாக இருக்கிறனாலையும் இந்த இரண்டு கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு அதிநட்பு கிரகமாக வர்ற ஒரு காரணத்தினால அவரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்தால் மட்டுமே மிதுன லக்னத்திற்கு மறைவுன்னு எடுத்துங்க. எட்டாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ சனியோட வீட்டிலேயோ சுக்கிரன் வீட்டிலேயோ புதன் இருந்தால் அதை மறைவு ஸ்தானமாக எடுத்துக்காதீங்க.